January இருபது Anna_serial வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ரத்னா அவங்க அக் அண்ணன் தங்கச்சி எல்லாரு கூடயும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு வெங்கடேசன் பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சிவபாலன் முத்துப்பாண்டி எசக்கிக்கு பொங்கல் சீர் கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே புடவை பழம் எல்லாமே கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே வாத்தியார் அறிவழகனும் உள்ளே வர்றாங்க. இன்னைக்கு நான் இந்த வீட்டில் பொங்கல் சாப்பிட்டுட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு போகணும்னு நான் வந்திருக்கிறேன். அதனால ஏன்னா யாரும் என்னையே இந்த வீட்டில் இருந்து துரத்தி விட்டாராதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாடா வெள்ளைக்காட்டான், உன்னை யாரும் இந்த வீட்டில் இருந்து துரத்த போகிறா? உங்க எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸும் கொண்டுட்டு வந்திருக்கிறேன். எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்து சொல்கிறதுக்காக ஒரு கார்டு கொண்டாந்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பொங்கல் விசஸ் கார்டையும் கொடுக்குறாங்க. அதை எல்லாருமே வாங்கி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரியே நம்ம ரத்னாவுக்கு ஒரு பொங்கல் கார்டு கொடுக்குறாங்க. ரத்னா அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்த உடனே வெங்கடேசனுக்கு இன்னும் பயங்கர கோபம் வருது. என் இடத்துல அந்த வாத்தியை வச்சு பார்க்குறா போல, அதனால தான் அவன் கொடுக்குறதெல்லாம் வாங்கிக்கிறான், என்கிட்ட சிரித்து பேச மாட்டேங்கிறான், ஆனால் அந்த வாத்திக்கிட்ட அவ்வளோ சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பரணி சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே முத்துப்பாண்டிக்கு செயின் மோதிரம் இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க தலைப்பொங்கலுக்கு. எனக்கு இந்த வருஷம் தலைப்பொங்கல் தானே, ஆனால் எனக்கு யாருமே இந்த மாதிரி பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி பயங்கர வெறுப்போடையே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் ஊரில் இந்த பொங்கல் செலப்ரேஷனை முன்னிட்டு ஒரு போட்டி வைக்கலாம், அதுக்கு நீங்கள் தான் பரிசெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு வெட்டிக்கிளி உடன்குடி இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணி நம்ம சண்முகத்துக்கு பெரிய கட் அவுட்டை அடித்து ஊர் முன்னாடி வைக்கிறாங்க. அதே மாதிரியே பங்குக்கு சமுத்திரபாண்டியுடைய பெரிய ஃபோட்டோவை போட்டு ஊர் மக்களுக்கு அன்பானவர் அறிவானவர் அப்படின்னு பெருமையாக ரெண்டு மூணு வார்த்தையெல்லாம் மிக்ஸ் பண்ணி சனியை கொண்டுட்டு வந்து சண்முகத்துடைய பேனர் பக்கத்துலேயே சவுந்தரபாண்டியுடைய பேனரையும் கொண்டுட்டு வந்து வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு சண்முகம், என்னடா சனியா குரு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டியா என்ன? உங்கள் ஆயா உங்கள் ஐயாவுக்கு எதுக்குடா நீ இப்படி பெருமை பீத்தல்லாம் வச்சுக்கிட்டு தெரியுற? அவரோட உண்மையான குணத்துக்கு ஏற்ற மாதிரி கோவில் நகையை திருடியவர், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனவர், ஜட்டியோட ஊரு ஊரா ஓடுனவர் அப்படின்னு சொல்லி வசனமெல்லாம் எழுதி கொண்டுட்டு வந்து வச்சுருந்தேன்னா அவருக்கு பொருந்தும். ஆனால் நீ இங்கே எழுதியிருக்கிற ஒரு வசனம் கூட அவருக்கு பொருந்துற மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு சண்முகம், எங்கள் ஐயாவை நீ கிண்டல்லாம் பண்ணாத, அவர் இந்த ஊரோட முன்னாள் பிரசிடென்ட், அது உனக்கு தெரியும் தானே, அப்புறம் எதுக்காக நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சனியை வந்துட்டு சண்முகத்துக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க.